Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற rajakili திரைப்படத்தோட விமர்சனம். rajakili அப்படின்னா இனி தம்பி ராமையா தான் ஞாபகத்துக்கு வருவாரு. ராஜா வீட்டு கிளி எந்த கவலையும் இல்லாம வாழும் இல்லையா, அந்த கிளிக்கு கவலையும் சோதனைகளும் வந்தா என்ன செய்யும் அப்படிங்கிறதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். இந்த படத்தோட கதை பெரிய தொழிலதிபராக வாழ்ந்த, அதுவும் உணவு ஹோட்டல் தொழிலில் கோலோச்சி பறந்த ஒரு தொழிலதிபரோட வாழ்க்கையை தழுவி கிட்டத்தட்ட அப்படிதான் எடுக்கப்பட்டிருக்கு. கிளைமாக்ஸ் கிட்ட கொஞ்சம் மாத்திருக்கிறாங்க. அவர் இன்னைக்கு மறைஞ்சிட்டாரு. ஆனா இதுல வந்து ரத்த கண்ணீர் எம்.ஆர். ராதா மாதிரி அவர் வந்து சில விஷயங்களால பிள்ளையாலும் புறக்கணிக்கப்பட்டு பொண்டாட்டி மட்டுமே ஆதரவு தந்தாலா இல்லையா இறுதி நாட்கள்ல அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கிற படம் தான் rajakili. ஒரு மனுஷன் மறைஞ்சிட்டான், அவனை பத்தி என்ன வேணாலும் எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுக்கலாம்னு எடுக்காம, கதை எழுதாம, திரைக்கதை அமைக்காம, காட்சிப்படுத்தல்களை வந்து அடுத்தவர் அந்த குடும்பத்தோட மனசு நோவப்படி பண்ணாம ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறதுல வந்து தம்பி ராமையாவையும், அதாவது இந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், இயக்கம் கிடையாது, இசை எல்லாம் வந்து தம்பி ராமையா, இயக்கம் வந்து தம்பி ராமையாவுடைய மகன் உமாபதி ராமையா. வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. தம்பி ராமையாவுடைய மகன் உமாபதி ராமையாங்கிறது கொஞ்சம் ஸ்டைலிஷா இருக்குது இந்த படத்தோட கதை. இன்றைய யூத்துகளும் பார்க்குற மாதிரி. ஆமாங்க, இந்த மாதிரி படங்களை இன்னைக்கு இருக்கிற இளைஞர் பட்டாளமும் பார்க்கணும். ஆமா, நம்ம வந்து கையில காசு இருக்கு, வசதி இருக்குங்கிறதுக்காக கும்மாளம் அடித்தோம் என்றால், அடுத்தவர் குடியை கெடுத்தோம் என்றால் என்ன ஆகுங்கிறத வந்து சொல்லாமல் சொல்லியிருக்கிறது இந்த படம் வேற லெவல்ல இருக்குது. நம்ம தம்பிராமையா மனைவியோட ஒரு பையனோட ஹோட்டல் பிஸ்னஸ் இல்லை, இதுல டிராவல்ஸ் பிஸ்னஸ்ல அவ்வளோ பஸ்ஸுகளை வச்சுக்கிட்டு கொடிக்கிட்டு பறக்கிறாரு. அவருக்கு ஒரு பக்கம் அரசாங்கத்திட்டேருந்து, அவங்களுடைய அரசாங்கம் மீன்ஸ் அரசு அதிகாரி ஒருத்தர்கிட்டேருந்து அவருடைய, அதாவது ஐஸ்வர்யா லட்சுமியோடைய மகன், ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, எங்க பணத்தை பிளாக் பண்ணி எல்லாம் ஒயிட் ஆக்கி தரணும்னு. இன்னொரு பக்கம் ஒரு போலீஸ்காரரு உங்க பஸ்ஸுக்கெல்லாம் எனக்கு வேணுங்கிறவங்க பெட்ரோல் பங்கில் ஒரு போலீஸ் அதிகாரி எனக்கு வேணுங்கிறவங்க பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு போங்க அப்படின்று சொல்றாரு. இது ரெண்டுத்துக்குமே படிய மறுத்து தான் ஒரு நேர்மவாதியா முருக பக்தரா காமிச்சுக்கிற தம்பி ராமையா பெண்கள் விஷயத்துல சறுக்கிறாரு. அதுவும் அவர் விரும்பி சறுக்கல. 50 வயசுக்கு அப்புறம் 50 வயசு ஆண்கள் எல்லாம் மோசமானவங்க அப்படின்னு நினைக்கிற அவங்க மனைவியால சறுக்கலுக்கு உள்ளாகிறாரு. அப்படி சறுக்கலுக்கு உள்ளாகிறாரு. ரெண்டாவது மனைவி மூன்றாவது மனைவின்னு கட்டிக்கிறாரு. மூன்றாவது மனைவி ரெண்டாவது மனைவியை கட்டிக்கிட்டு அவங்களுக்கு வசதி வாய்ப்புகள்ல எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறவரு. வாழ்க்கை துணையா சரியா இல்லை, அதனால அவங்க தடமாறுறாங்க.
அதனால இவர் ஒரு கொலை கேஸ்ல உள்ள போக வேண்டிய சூழல். உள்ள போறவரு திரும்பி வந்தாரா, ஜெயில இருந்து தப்பிச்சாரா, தன் செல்வாக்கு படைபலம் பணபலத்தெல்லாம் பயன்படுத்தி வெளியில வந்தாரா, இல்ல நடு வீதிக்கு வந்து பிச்சை எடுத்து தன் முதல் மனைவி தான் நம்மளை நாமளே முருகனா கற்பனை பண்ணிக்கிட்டு முருகப்பாங்கிற பேருனால தெய்வான வள்ளி இன்னும் முருகனுக்கு 2 நமக்கு 3ஆ இருக்கட்டும். அதுவும் ஒரு சீன்ல வந்து சொல்லுவாரு, இவருக்கு வந்து குருநாதரா இருக்கிற பழக்கருப்பையா வந்து ஒரு சாமியார் ஒரு முருகன் கோயில்ல சொல்லுவாரு, 2 ஒன்றும் தப்பு இல்லை, அது பாரு பேரும் வள்ளி வச்சுக்கோ, ஆனா விளக்கத்துறது உன் பொண்டாட்டி தெய்வானையா தான் இருக்கணும் பாரு. ஆனா இவர் அதையும் தாண்டி 3 ஒண்ணு பிடிச்சிருவாரு, விசாகான்னு ஒரு பொண்ணை. இவரா பிடிக்க மாட்டாரு, இவருடைய வசதி வாய்ப்புகளை பார்த்து அவங்க அம்மா அப்பாவே அந்த பொண்ணை இவங்களுக்காக தாரை வார்த்து கொடுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா அந்த பொண்ணு தரம் மாறி தன்னுடைய டான்ஸ் மாஸ்டர் வந்து கிரீஷ், அவர் தான் வந்து உயிர் சங்கீதாவுடைய ஹஸ்பண்டு, அவர் நடிச்சிருக்கிறார், நல்ல பாடகர், பிரபல பாடகர் அவர் நடிச்சிருக்கிறாரு. அவரை கொலை பண்ணி அந்த கேஸ்ல தான் மாட்டிக்கிறாப்புல தம்பிராமையா. அவரை உண்மையாவே ஒரு ஆத்திரத்துல கொலை பண்ண சொல்ற இவர் அதன் பிறகு மனசு மாறி என்னென்ன நடவடிக்கைகள் இறங்குறாரு. ஆனா விஷயம் கைமீறி போய் இவருடைய வேலையாட்கள் அடியாட்கள் என்ன பண்றாங்க இப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லி கிளைமாக்ஸ்ல என்னாச்சு, இதுல சமுத்திரகனியை ரொம்ப அழகா கொண்டு வந்து ஒரு இந்த கதையில ஒட்ட வச்சதுல தம்பி ராமையாவும் உமாபதி ராமையாவும் அப்பனுக்கு பிள்ளை தப்பாது, தாய் 10 அடி 8 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயுங்கிற பழமொழிக்கெல்லாம் மிரட்டி இருக்கிறாப்புலாங்க உமாபதி ராமையா. எப்படி ஒரு ஒரு கேரக்டரேஷனும் இந்த படத்துல வந்து கிளைமாக்ஸ்ல, அதாவது முன்பாதி முழுக்க நம்ம வந்து சிரிச்சு சிரிச்சு ஒரு கிளர்ச்சியும் ஏற்படுது கிளாமர்ல, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு செகண்ட் ஹாஃப்ல இவர் வந்து என்ன பண்றாரு ஏது பண்றாரு, ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதாவை நமக்கு ஞாபகப்படுத்துறதுனால தம்பிராமையா உயர்ந்து நிற்கிறாரு. இந்த படத்துல வந்து சுரேஷ் காமாட்சி அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு, தயாரிப்பாளர் we house தனது பேனர் மூலியமா அவர் ஒரு வக்கீலாக கொஞ்ச நேரமே வர்றாரு. அதே மாதிரி தான் கிரீஷும், அது மாதிரி தீபா சங்கர் முதல் மனைவியா புருஷன் வீணா போகணும் கோயில் கோயிலா போய் வேண்டிக்கிட்டு அப்படி வீணா போன பிறகு அவனுக்காக பதற பதட்டம் இருக்க வேற லெவல். அது மாதிரி பழக்கருப்பையா இவருக்கு அட்வைசரா ஒரு சாமியாரா அசத்தி இருக்கிறாரு. அதே மாதிரி சுபாஷ் தேவராஜ் இரண்டாம் மனைவியா கொட்டாச்சியை வந்து தன் மனைவியே இவருக்கு தாராவாத்தி கொடுத்துட்டு போற கேரக்டர்ல கொட்டாச்சி. அந்த பெண்மணியும் ரொம்ப அழகா ஒரு கிராமத்துல இருந்து ஒரு பெண்மணி வந்து அப்படி இருப்பாங்களா அந்த மாதிரி அழகா நடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2-3 படம் நடிச்சாலும் என்னங்க சார் உங்க சட்டம் உள்ளிட்ட 2-3 படம் நடிச்சாலும் இந்த படமும் அவருக்கு பேசப்படுற லெவல்ல இருக்குது. சுவேதாஸ்ரீ அந்த பெண்மணி தான் அந்த மூணாவது மனைவி விசாகா. ஐயோ அவரும் அவங்க அம்மாவும் அடிக்கிற கூத்து, அவங்க அம்மாவா ரேஷ்மா பசுபுலேட்டி நம்ம பிக் பாஸ் ஃபேமு, இப்போ கூட எதிர்நீச்சலாக அந்த சீரியல்ல கலக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஹஸ்பண்டா மூர்த்தி, இயக்குனரும் நடிகரும் பிச்சைக்காரன்ல பிரமாதமா நடிச்சிருப்பார் கருப்புசாமி உதயதரன் மூர்த்தி. இதுலயும் சிந்தாமணி கார்டனுக்கு ஏசி போட சொல்லுமான்னு இவர் வீட்டுக்குள்ளார போடுறப்போ பெண்ணையும் மகளையும் எப்படி போனாலும் கண்டுக்காம தான் வசதியா வாழ்ந்தா போதும்னு மிச்சர்ல கள்ள தேடுற அந்த கேரக்டர்ல அசத்திருந்தாரு. அது மாதிரி ஒவ்வொருத்தரையும் இந்த படத்துல சொல்லிட்டு போலாங்க. அது மாதிரி இந்த படத்தை வந்து ஜித்து மியூசிக், கோபிநாத்தோட படத்தொகுப்பு, ஜித்தோட மியூசிக்ல அந்த பாடல்லாம் அவ்வளோ பிரமாதம். எடிட்டர் சுதர்சனோட படத்தொகுப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. அது மாதிரி இந்த படத்தை வந்து தீபா சங்கர், அது மாதிரி இந்த படத்துல வர டயலாக்லாம் தம்பிராமையா எப்படி யோசிச்சாரோ அந்த குரல் உறவுங்கிற ஒரு டயலாக் வராங்க. ஆமா, அவரை இப்போ உடனே கூப்பிடாதம்மா, முதல்ல அவரோட குரல் உறவு கொண்டுட்டு அப்புறம் அவரை வந்து உறவுக்கு கூப்பிடுமாங்கிறலாம் அது விரசம் இல்லாம சொன்ன விதம். முதல் பாதியில் அவர் அடிக்கிற கூத்துலாம் சின்ன முள்ளு பெரிய முள்ளு ரவுண்ட் the clock அப்படின்ற அந்த பாடலாகட்டும், இன்னும் சில பாடல்லாம் வருது படத்துல எல்லாமே வேற லெவல். அதே இப்படி ஒரு ஜாலியான பாடல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லன்னா செகண்ட் ஹாஃப்ல ஆண்டவனே ஆண்டவனே நீ ஆள்பவன் இல்லையா அடைவன் என்ன உனக்கு விளையாட்டு பிள்ளையான்ட்டு அந்த பாடல் தத்துவ பாடல் வேற லெவலுங்க. உண்மையா தம்பிராமையெல்லாம் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த பொக்கிஷம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி படங்களை வந்து தமிழ் சினிமா ரசிகர்கள் குடும்பத்தோட கொண்டாடணும். ஒரு மனுஷன் காசு இருக்கு பணம் இருக்குன்னு தறிகட்டு போனா அவன் தலையில எப்படி இடி விழும், அவன் எப்படி நடுரோட்டுக்கு வருவாங்கிறத சொன்ன விதத்துல rajakili நம்மை ராஜ்யம் செய்கிறது. அந்த விதத்துல இந்த படத்தை வந்து ஒரு முறை இல்லை இரண்டு முறை கூட பார்த்து பாடம் நமக்கு நாமே பாடம் புகட்டிக் கொள்ளலாம். அப்படி ஒரு படங்க rajakili. கூண்டு கிளி அல்ல அம்சமான கிளின்னு சொல்லி இந்த படத்துக்கு சினிமா பத்திரிகையாளர் R.S Karthikeyan எனது பார்வையில் 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நல்ல கருத்துக்காக கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.